Tiruvannamalai மாவட்டம் ஜவ்வாது மலையில் உள்ள கிராமங்களுக்கு செல்ல போதிய சாலை வசதிகள் இல்லாததால் மலைவாழ் மக்கள் பெரிதும் அவதிப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக மழைக்காலங்களில் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை இருப்பதாக வேதனை தெரிவிக்கின்றனர். அவர்களின் மனக்குமுறலை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
கிழக்கு தொடர்ச்சி மலையில் உள்ள கொல்லிமலை, சேர்வராயன் மலை, கல்வராயன் மலையை அடுத்து வரும் மலைத்தொடர்தான் ஜவ்வாது மலை. இந்த ஜவ்வாது மலைத்தொடர் வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் 262 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. பச்சை பசேலென்று இயற்கை எழில் மிகுந்த ஜவ்வாது மலையில் 11 ஊராட்சிகள் மற்றும் 269 மலை கிராமங்கள் உள்ளன. ஜவ்வாது மலையில் வாழும் மக்கள் சாமை, தினை, வரகு, குதிரைவாலி உள்ளிட்ட நெல் ரகங்களையும் பலா, சீதா, தர்பூசணி, கொய்யா உள்ளிட்ட பழ வகைகளையும் பயிர் செய்து வருகின்றனர். இப்படி இயற்கையோடு ஒன்றிணைந்து வாழும் இவர்கள் சந்திக்கும் பிரச்சினைகள் வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அங்குள்ள மிதி, பதிமலை, கல்லாத்தூர், போகனூர், மேல்வில்லியனூர், காப்பலூர், காணமலை உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கு செல்ல சாலை வசதி என்பது முற்றிலும் கிடையாது. மேடு பள்ளமாகவும் குண்டும் குழியுமாகவும் உள்ள சாலைகளில் ஆபத்தான முறையில் உயிரை பணயம் வைத்து பயணம் செய்து வருகின்றனர். குறிப்பாக ஜவ்வாது மலை பிரதான சாலையிலிருந்து மலை கிராமங்களுக்கு செல்லும் 7 கிலோமீட்டர் சாலையானது குண்டும் குழியுமாக மண் சாலையாகவே உள்ளது. இரவில் வீட்டிற்கு செல்லும் போது உயிரை கையில் பிடித்து கொண்டுதான் செல்ல வேண்டி இருப்பதாக ஆதங்கப்படும் மலைவாழ் மக்கள் மழைக்கால அவதியோ வார்த்தைகளால் அடங்காதவை.
ரோட்டு வசதி இல்லை. தலைவர் வந்தாலும் தலைவர் அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்க தான் பார்க்குறாங்க. எங்களுக்கு எந்த வசதியும் தேடுறதில்ல. ஊருக்கு ரோட்டும் அப்படியே தான் கிடக்குது. பசங்க படித்தாலும் வேலை வெட்டி எதுவும் இல்லை சார். நாங்கள் இதே மாதிரி தான் காப்பி தோட்டமாக இருந்தால் தான் கஞ்சி இல்லைன்னு எதுவுமே இல்லை எங்களுக்கு சார். வசதி இல்லை சார். நடந்து வந்தால் தான் தலைமால் சாம தான். தண்ணி தூக்கின்னு தான் சாப்பிட்றோங்க சார். தண்ணி வசதி இல்லை, வீடு வசதி இல்லை, எந்த வசதியும் இல்லை எங்களுக்கு. நூறு காடு கொண்டு வழி இல்லை சார்.
மலைவாழ் விவசாயிகள் போலூர் பகுதியில் வாங்கும் விதை நெல் மூட்டைகளை பல கிலோமீட்டர் தூரம் தலையில் சுமந்து சென்றுதான் விவசாயம் செய்து வருகின்றனர். அதேபோல் அறுவடை செய்த பயிர்கள், பழங்களையும் தலை சுமையாகவே கீழே கொண்டு வருகின்றனர். எல்லாவற்றுக்கும் மேலாக 6 மாதங்களுக்கு முன்பு முதியவர் ஒருவருக்கு சிகிச்சை அளிக்க 7 கிலோமீட்டர் தூரம் டோலி கட்டி தூக்கி வந்தும் உரிய நேரத்தில் மருத்துவமனை கொண்டு செல்ல முடியாததால் அவர் உயிரிழந்துள்ளார். சாலை வசதி இல்லாததே இத்தகைய உயிரிழப்புகளுக்கு காரணம் என வேதனை தெரிவிக்கின்றனர் அங்குள்ள மக்கள்.
இந்த கிராமத்துக்கு எந்த ஒரு அடிப்படையான தேவைகளும் எதுவுமே கிடையாது. ரோடு வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை, ஸ்கூலு எல்லாம் எந்த ஒரு வசதியுமே கிடையாது. எதனால ஒரு கர்ப்பிணி பெண்கள் இடுப்பு வலி பட்டாலும் அங்கிருந்து நாங்கள் ஜோலி கட்டி தான் தூக்கிட்டு வரணும். இல்லை ஒரு வயசான ஆளுக்கு எதனால ஒரு பிரச்சனைனாலும் அவங்களும் ஜோலி கட்டி தான் தூக்கிட்டு வரணும். இல்லை ஒரு இந்த முதியோர்கள் வந்து ஓய பணம் வாங்குறாங்க. அவங்க வந்து ஜமுனா இங்கிருந்து 7 கிலோமீட்டர் மெதிக்கு, அதுலேருந்து ஜமுனா மத்தூர் ஒரு 20 கிலோமீட்டர். இதுக்கு மேலே அவங்க பஸ்ஸில் போய் தான் வாங்கிட்டு வரணும். முதியோர்கள் அவங்களுக்கு வந்து வீட்டாட ஒரு 1000 ரூபாய் கூட எடுத்து கொடுக்க முடியாத நிலைமையில இருக்கிறோம் நாங்கள் வந்து. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது அவங்களுக்கு.
மேலும் சாலை வசதி இல்லாததால் மலைவாழ் மாணவ மாணவிகள் படிப்பை பாதியிலே நிறுத்தும் கொடுமைக்கும் ஆளாகின்றனர். தார் சாலை, தெரு விளக்குகள் அமைத்து தந்தால் மாணவர்கள் அதிக அளவு படித்து நல்ல பணிக்கு செல்வார்கள் என்றும் அரசு உடனடியாக சாலை அமைத்து தர வேண்டும் என மலைவாழ் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கல்லாத்தூர் கிராமத்துக்கு எந்த ரோட்டு வசதியும் கிடையாது. ஆனால் ஓடு போடுக்களை கையெடுத்து கும்பிட்டு வாங்குறீங்க. எந்த வசதியும் எங்களுக்கு செய்யலை. வீட்டு வசதியும் செய்யலை, தண்ணி வசதி செய்யலை, எதுவுமே செய்யலை சார். இந்த ரோட்டில் ஒரு நோவு நொடி வந்துட்டாக்கா இந்த ரோட்டில் நாங்கள் எப்படி சார் போகிறத? நீங்கள் ஒரு மைன் ரோடு போட்டு விடக்கூடாதா? நீங்கள் வந்து ஓடு வாங்குறது தான் கையெடுத்து கும்பிட்டு வாங்குறீங்க. எங்களுக்கு எந்த வசதியும் செய்யலை. நீங்கள் தயார் பண்ணி விட்டாக்கா இதுக்கு மேலே ஓடு போடுவோம். இல்லைன்னுக்கா எங்களுக்கு ஓடு போனால் எங்களுக்கு எந்த ஆதார் கார்டு கொண்டு வேணாம். சரியா? நாங்கள் விவசாய தொழில் செஞ்சுக்கின்னு உங்களை நம்பிக்கிறோங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுங்கிறீங்க? எல்லா ஊருக்கும் ரோடு போடுறீங்க, எங்கள் ஊருக்கு மிச்சம் ஏன் ரோடு போடல?
சாலை வசதி கேட்டு தொடர்ந்து கோரிக்கை வைத்தாலும் விளம்பர திமுக அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியமாக இருக்கிறது என்பதே ஒட்டுமொத்த ஜவ்வாது மலைவாழ் மக்களின் பொதுவான குற்றச்சாட்டாக உள்ளது. சாலை வசதி இல்லாததால் அனைத்து வகையிலும் பாதிக்கப்பட்டுள்ள தங்களுக்கு விடிவு காலம் பிறப்பது எப்போது என்பதே அவர்களின் ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பாக உள்ளது.